இன்று நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தத்தில் குதிக்கும் சங்கம். உதய கம்மன்பில குறித்து புலனாய்வு பிரிவு விசாரணை. தமிழரசு கட்சிக்கு எதிராக செயற்படும் கருப்பு ஆடுகள் CVK காட்டம். வடக்கு மனித புதைக்குழிகள் குறித்து நீதியமைச்சர் முன்வைத்த கருத்து, எதிர்க்கட்சி கண்டனம். கெஹலியவும் அவரது குடும்பத்தினரும் சிறையில் வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் வெளியான தகவல். யாழ் காங்கேசந்துறை நாகை கப்பல் சேவை பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இடிமின்னலுடன் கொட்டப்போகும் மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. இரு போலீஸ் அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. முச்சக்கர வண்டி தடம் புரண்டதில் இளம் யுவதி பலி. அகமதாபாத் விமான விபத்துக்கு பின்னர் ஏர் இந்தியா விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. 500 கோடி ரூபாய் நட்டஈடு, இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கு உத்தரவு. வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. குறிப்பாக பதவி உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து இந்த போராட்டம் இடம்பெற உள்ளது. குறித்த விடயத்தை தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கத்தின் செயலாளர் KD Duminda Prasad தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளது. இன்று காலை தொடருந்து அதிகாரிகளுடன் இடம்பெறவுள்ள கலந்துரையாடலை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தீர்மானிக்கப்பட உள்ளதாக சங்கத்தின் செயலாளர் KD Duminda Prasad தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவருமான உதய கம்மன்பில தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய ஜெர்மனி விஜயம் தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கம்மன்பிலவின் கருத்துக்கள் குறித்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட உள்ளது. ஜனாதிபதி அனுர ஜெர்மனியில் வைத்து தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர்களை சந்தித்தார் என ஊடகங்களிடம் கூறியதாகவும் இந்த கூற்றுக்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விரைவில் உதய கம்மன்பிலவிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக சில கருப்பு ஆடுகள் செயற்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அக்கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam எச்சரிக்கை விடுத்துள்ளார். வலிவடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வலிவடக்கு பிரதேச சபை விடயத்தில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தமது படிப்புரைக்கு மாறாக செயற்பட்டுள்ளமை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாகும். இதற்கு கட்சி சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறான நடவடிக்கைகள் ஏமாற்றத்திற்குரியது. எனினும் வலிவடக்கு பிரதேச சபையில் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள தமது உறுப்பினர் தமிழ் தேசியத்தோடு ஒன்றிணைந்து செயற்படுவார் என கூறியுள்ளார்.
வடக்கில் பல மனித புதைக்குழிகள் இருப்பது வதந்திகள் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமையை கடுமையாக கண்டிக்கின்றோம். அவர் இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக கேள்வி எழுப்பியுள்ளார். மண்டைத்தீவு மனித புதைக்குழி உட்பட வடக்கில் உள்ள பல மனித புதைக்குழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் வதந்திகளை அடிப்படையாக கொண்டவை என்றும் சரியான தகவல்கள் இல்லாமல் அரசு இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை என்றும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பில் கயந்த கருணாதிலக கருத்து தெரிவிக்கையில், போர்க்காலத்திலும் சரி, போர் நிறைவுக்கு வந்த பின்னரும் வடக்கில் பல மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டு தோண்டப்பட்டன. தற்போது யாழ்ப்பாணத்திலும் ஒரு மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய தோண்டப்பட்டு வருகின்றது. ஆனால் போர் நடைபெற்ற காலப்பகுதியில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி புதைக்குழி தவிர வேறு எந்த புதைக்குழி தொடர்பிலும் வடக்கு மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்நிலையில் வடக்கில் மனித புதைக்குழிகள் வதந்திகள் என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமையை கடுமையாக கண்டிக்கின்றோம். இவர் இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா? நீதி அமைச்சர் என்ற பதவி நிலையை மறந்து அவர் பொறுப்பற்ற விதத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் தொடர்பில் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்றார். பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதற்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையின் M2 பிரிவில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கெஹலிய ரம்புக்வெல்ல முன்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலையின் இந்த பிரிவில் இருந்தார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவுடன் கைது செய்யப்பட்ட அவரது மனைவி மற்றும் மகள் வெலிக்கடை மகளிர் சிறை பிரிவுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். பண மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணை தொடர்பாக மூவரும் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டனர். அதற்கமைய 3 சந்தேக நபர்களும் நேற்று பிற்பகல் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். சந்தேக நபர்கள் 50,000 ரூபாய் ரொக்கப்பிணையிலும் தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீரப்பிணையிலும் விடுவிக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்கள் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். எனினும் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாததால் 3 சந்தேக நபர்களும் நேற்று பிற்பகல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நாகப்பட்டினம் மற்றும் இலங்கையின் காங்கேசன்துறை இடையேயான சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடல் சீற்றம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட குறித்த கப்பல் சேவை நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு கடந்த 2023 அக்டோபர் முதல் பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டு வருகிறது. சுபம் என்ற தனியார் நிறுவனம் மூலம் சிவகங்கை பயணிகள் கப்பல் சனிக்கிழமைகளை தவிர ஏனைய நாட்களில் இயக்கப்பட்டு வருகிறது. பருவநிலை மாற்றம் காரணமாக கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடல் சீற்றம் மற்றும் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை அடுத்து ஜூன் 13ஆம் தேதி முதல் கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை திரும்பப் பெற்றது. இதையடுத்து காங்கேசன்துறைக்கு கப்பல் சேவை நேற்று காலை வழக்கம் போல இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சிவகங்கை கப்பல் 95 பயணிகளுடன் புறப்பட்டு காங்கேசன்துறைக்கு சென்றடைந்தது. பின்னர் இலங்கையில் இருந்து 108 பயணிகளுடன் பிற்பகல் புறப்பட்ட கப்பல் மாலையில் நாகை துறைமுகத்துக்கு திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசத்தில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. 2019ஆம் ஆண்டில் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட ஒருவருக்கு போலீஸ் அதிகாரிகள் இருவர் தனிப்பட்ட முறையில் நட்டஈடை வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உரகஸ்மன்கந்திய போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் 2 போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சித்திரவதை மற்றும் தன்னிச்சையான தடுப்பு காவலுக்கு எதிரான அரசியல் அமைப்பு பாதுகாப்பை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளிலிருந்து 6 மாதங்களுக்குள் 2 அதிகாரிகளின் தனிப்பட்ட நிதியிலிருந்து இழப்பீடு முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் S Thurairaja, AHMD Nawaz மற்றும் சிரான் குணரத்ன ஆகியோர் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளனர். நகைகளை திருடியதாக குற்றம் சுமத்தப்பட்ட பெந்தோட்டை மிரிஸ்வத்தையை தளமாக கொண்ட ஒரு மளிகை விநியோக நிறுவனத்தில் விற்பனை பிரதிநிதி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனு மீது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டதில் இளம் யுவதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து கேகாலை மாவட்டம் ருவான்வெல்ல பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து கேகாலை மாவட்டம் ருவன்வெல்ல பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியில் சாரதி உட்பட 4 பயணித்தனர் எனவும் விபத்தின் போது சாரதியும் 2 பயணிகளும் காயங்களுடன் உயிர் தப்பினர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயங்களுடன் உயிர் தப்பிய 2 பயணிகளும் உயிரிழந்த இளம் யுவதியின் உறவினர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் வரக்காப்பொலையை சேர்ந்த 21 வயதுடைய யுவதியே உயிரிழந்துள்ளார். காயமடைந்த இரு உறவினர்களும் முச்சக்கர வண்டி சாரதியும் ருவான் வெள்ளையை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தனது சர்வதேச விமான சேவைகளை அடுத்த சில வாரங்களுக்கு 15% குறைக்க முடிவு செய்துள்ளதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. இந்த குறைப்புகள் 2025 ஜூன் 20 முதல் ஜூலை நடுப்பகுதி வரை தொடரும் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமது செயற்பாடுகளின் ஸ்திரத்தன்மை, சிறந்த செயல்திறன் மற்றும் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைப்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஏர் இந்தியா குறிப்பிட்டுள்ளது. இந்த சேவை குறைப்புகளால் பாதிக்கப்பட்ட பயணிகளிடம் மன்னிப்பை கோருவதாக ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பயணிகள் தங்களது பயணத்தை எந்த செலவும் இல்லாமல் மறு அட்டவணைப்படுத்தலோ அல்லது அவர்களின் விருப்பப்படி முழு பணத்தை திரும்பப் பெறவோ ஒரு தேர்வு வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. தமது விமானம் ஒன்று கடந்த வாரம் எதிர்கொண்ட அனர்த்தம் மற்றும் அதன் பின்னர் வந்த விமான தாமதங்களுக்கு மத்தியிலேயே இந்த அறிவித்தலை ஏர் இந்தியா விடுத்துள்ளது.
கொச்சி டஸ்கர்ஸ் கேரளாவின் IPL உரிமையை நிறுத்தியதன் காரணமாக ஏற்பட்ட நிதி இழப்புக்கு நட்டஈட்டை வழங்க வேண்டும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொச்சி கிரிக்கெட் பிரைவேட் லிமிடெட் மற்றும் ரெண்டஸ்வெல் ஸ்போர்ட்ஸ் வேர்ல்ட் ஆகிய நிறுவனங்களுக்கு இந்த கணிசமான இழப்பீட்டை வழங்குமாறு மும்பை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை குறித்த இரண்டு நிறுவனங்களுக்கும் 386 கோடி ரூபாய் மற்றும் 153 கோடி ரூபாய்களை செலுத்த வேண்டும். கொச்சி டஸ்கர்ஸ் கேரளா அணி 2011 இந்தியன் பிரீமியர் லீக்கின் ஒரு பதிப்பில் மட்டுமே பங்கேற்றது. எனினும் அந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஒப்பந்தத்தை மீறியதாக கூறி இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அதிகாரிகள் அதன் ஒப்பந்தத்தை நிறுத்தியுள்ளனர். நியூசிலாந்து விசாவுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவித்தல் ஒன்று வெளியாகியுள்ளது. நியூசிலாந்திற்கு செல்ல விரும்பும் 9 நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு தகுதி பெற்ற நாடுகளின் பட்டியலில் Ilangai, France, Germany, India, Italy, Singapore, தென்கொரியா, ஸ்வீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தகுதி விலக்கு பட்டியல் 23ஆம் தேதி முதல் மதிப்பீட்டு புதுப்பிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு விண்ணப்பதாரரின் தகுதிகள் அவர்களின் கல்வி வழங்குநரால் குறிப்பிடப்பட்டால் திறன் புலம்பெயர்ந்தோர் வகை அல்லது சில சிறப்பு வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு சர்வதேச தகுதி மதிப்பீடு தேவையில்லை. மேலும் திறன் புலம்பெயர்ந்தோர் வகைக்கான தகுதி மட்டத்தில் அவர்கள் பெறக்கூடிய புள்ளிகளையும் இது தீர்மானிக்கிறது.